ஸோ இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஆஸ்திரேலியாலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஜென்ரலாக டாப் ஆர்டர் ஸ்ட்ரென்த் அப்படின்னு இருக்கும்போது
அதாவது ஆஸ்திரேலியா டாப் ஆர்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Matthew Short, short of experience.
okay.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட்டு, அந்த தலை ஒரு இடத்துல நின்னே ஆகணும். மூணாவது பார்த்தீங்கன்னா மார்னாஸ் லபுஷேன், ஒரு ஃபார்மே இல்லாமல் வந்திருக்காங்க. இது ஆர்டர்னு சொல்லுமே ஒழிய இவங்களை டாப் ஆர்டர்னு சொல்லக்கூடாது. அதனால இந்த மூணு பேரோட ஃபார்மு உங்களோட காம்பினேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வெறும் ஆர்டர் தான், டாப் ஆர்டர்னு சொல்ல முடியாது.
இல்ல, பட் ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் ஸ்டீவ் ஸ்மித் அண்ட் ஸ்டீவ் ஸ்மித் கூட மேல நம்பர் 3க்கு வரலாம். இன்கேஸ் அவங்க மானஸ் லபுஷன் ஆட வேணாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாங்கன்னா, லாஸ்ட் வேர்ல்டு கப்ல கூட I think Marnus Labuschagne 4 ஆனார்னு நினைக்கிறேன் several games. So there is a possibility that அவங்க they will push Steven Smith up at number 3 and then use Marnus Labuschagne slightly lower. ஏன்னா லாஸ்ட் சீரீஸ் கூட one day series Australia versus Pakistan ஆடின போது Labuschagne had a very very ordinary series, கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. எனிவே ஆஸ்திரேலியாவோட top order Matthew Short, Travis Head, Steven Smith, Labuschagne, இந்த நாலு பேர் நீ எது மூணு பேருக்கு போவ?
எனக்கு தெரிஞ்சு அவங்க லபுஷேனை தான் நம்பர் 3 ஆடுவாங்க. ஏன்னா Marcus Stoinis unfortunately not available. அதனால மார்க்கஸ் ஸ்டாய்னிஸுக்கு பதிலாக ஆரன் ஹார்டி வருவார். அங்கேயும் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாகும் போது டிராவிஸ் ஹெட்டு டபுள் கியர் ஏர்லியராக அவுட் ஆகலாம், or you can carry on. Our out ஆகி ஸ்மித் அவுட் ஆகி ஒரு 33 for 2 ஆச்சுன்னா கிளென் மேக்ஸ்வெல் ஒரே ஒரு கியர் தான். ஒரு ஸ்டெபிலிட்டியே இல்லாத ஒரு lower order,
Josh Inglis, but Josh Inglis நம்ம மிடில் ஆர்டர் தான் வருவார், அது அவங்க மிடில் ஆர்டருக்கு எடுத்துன்னு போய்க்கலாம். ஸோ இது ஆஸ்திரேலியாவோட டாப் ஆர்டர். இதை வந்து எங்க ரேட் பண்ணுவ மற்ற டாப் ஆர்டர்ஸை கம்பேர் பண்ணும்போது? Is it a dangerous top order or இல்லை ஓகே அப்படின்னு சொல்லுவேன்?
ஒரு கொஸ்டின் மார்க் டாப் ஆர்டர் இது அன்பார்ச்சுனேட்லி. ஏன்னா unless otherwise Travis
Travis Head இந்த ஆட்டம் ஆடுறான், அப்போ கொஸ்டின் மார்க்.
Head fire all என்ன. இப்போ டிராவிஸ் ஹெட் வந்து ஒரு கன்வென்ஷனல் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அப்படின்னா okay, high risk opening batsman. அதுக்கப்புறம் மேத்யூ ஷார்ட் ஒரு எக்ஸ்ட்ராடனரி பிளேயர், ஆனால் வந்து ஷார்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸு, இப்போ தான் ஆட போறாரு. மார்னாஸ் லபுஷன் ஒரு இன்டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ல வந்திருக்காரு. அப்படிங்கும்போது இது கொஞ்சம் டேஞ்சரஸ் டாப் ஆர்டர் அப்படின்னு நான் பெருசாக சொல்ல மாட்டேன். I give 15 out of 25.
நீ ஆனால் லாஸ்ட் டைமும் ஆஸ்திரேலியா T20 world cup qualify ஆக மாட்டாங்கன்னு அடிச்சு நச்சுன்னு சொன்ன போன தடவை, அதை நம்ம லாஸ்ட்ல உங்ககிட்ட ஒரு ரிசல்ட்டா கேட்டுடலாம். பட் இந்த தடவை ஆஸ்திரேலியா அகைன் இந்த ஒரு பேட்டிங் ஆர்டரோட ஃப்ரெஜிலிட்டினால தான் அவங்கள லாஸ்ட் டைமும் நீ சொன்னியா வரமாட்டாங்கன்னு. Was that the reason?
அதே தான் இங்கேயும் சொல்கிறேன் உங்களுக்கு. அங்கே வந்து மிச் மார்ஷ் இருந்தார். அப்போ மிச் மார்ஷும் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வந்து இன்டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஷார்ட் நான் திருப்பியும் சொல்கிறேன், நான் ரேட் பண்ணுவேன். பட் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டும் குளோபல் லீக்குக்கும் மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த கேப்பை நீங்கள் தலையில் போடுறதுன்றது, அந்த ப்ரெஷர் வச்சு ஆடுறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. லபுஷேன் பார்த்தீங்கன்னா ஆல் ஆஃப் அ சடன் மார்ஷ் இருந்திருந்தாருன்னா லபுஷேன் ஆடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி.
Australia going into the Champions Trophy வந்து ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. ஸ்டாயினிஸ் இல்லை, நம்ம முதலே சொன்னோம். Mitchell Marsh is a withdrawn player, அவரும் இன்ஜோர்டு கான். ஸோ அதோட பொட்டன்ஷியல் ரீப்ளேஸ்மெண்ட் ஜேக் ஃப்ரேசர் மெகர்க்குங்கிறாங்க. Is there an opportunity that Jake Fraser McGurk and Travis Head could open the batting order instead of Matthew Short?
Matthew Short ஒரு கன்வென்ஷனல் பிளேயர், ஒரு கேம் எடுத்துட்டு போ.
25. So இதோட 25 ஆஸ்திரேலியன் டாப் ஆர்டர் எவ்வளவு கொடுக்குற?
டாப் ஆர்டருங்கிறது நீங்க வச்சிருக்கிற பேரு, என்னை பொறுத்த வரைக்கும் இது வெறும் ஆர்டர் தான். அதனால 15க்கு 25.
15க்கு 25? நான் சண்முகி மாமி வேஷம் போட்ட உடனே மாத்தி சொல்லிட்டேன், 25க்கு 15 அதானே?
20.